Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தாள்களையும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம். ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். அப்படின்னு இந்த மாதம் முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்கள் வருது. அதனால் இந்த மாதம் முக்கியமான மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த மாதத்தில் அப்படி ஒரு முக்கியமான நாள் தற்போது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய ஆறாம் நாள், கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான நாளுன்னு சொன்னல, ஏன்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஆவணியில் வரக்கூடிய சுக்கிர அமாவாசை. இந்த அமாவாசையில் பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் நிறைந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிரகங்களிடையே நல்ல மாற்றங்களும் இருக்கும். இந்த மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கும்ப ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ உங்களுக்கான ராசி பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை ரொம்ப முக்கியமான அமாவாசைங்கிறதுனால இந்த அமாவாசையில் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அதை செய்யறதுனால உங்களோட தலையெழுத்து மாறும். ஸோ அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணுங்கிறத வாங்க ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஆக்சுவலி வரக்கூடிய அமாவாசை அதிசக்தி வாய்ந்த அமாவாசை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை திதி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் சிறப்பு நட்சத்திரமும் சேர்ந்து இருக்குது. சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரம் வந்து இந்த நாளில் வந்திருக்கிறதுனால இது சாதாரண அமாவாசை கிடையாது. இது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் பல வருட பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். அதனால தான் இந்த அமாவாசையை மிஸ் பண்ணக்கூடாது என்பதை உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து ஷேர் பண்ணுறேன். சரி, இப்போ அமாவாசை பரிகாரம் எப்படி பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த அமாவாசையில் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து குளிக்க வேண்டும். வெதுவெதுப்பாக நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு சிட்டிகை விபூதி போட்டு குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி குளித்துடணும். அப்புறம் உங்களுக்கு தாய் தந்தையர் இல்லை என்றால் திதி தர்ப்பண காரியங்கள் எல்லாம் இந்த நாளில் முறையாக செய்யணும். அமாவாசை வழிபாட்டை தவற விடாமல் நாம் முறையாக இந்த நாளில் செய்யணும். இதுதான் முதல் விஷயம்.
இதை தொடர்ந்து அமாவாசை அன்னைக்கு காலையில் எழுந்து இந்த மாதிரிலாம் குளித்துட்டு ஒரு கடைக்கு போய் ஒரு பெரிய வெண்பூசணி ஒன்றை வாங்கி கொள்ளுங்க. பேரம் பேச வேண்டாம். பூசணிக்காய் தரமானதாக இருக்கணும். வாங்கி வந்த பூசணிக்காயை மஞ்சள் தண்ணீரில் கழுவி இரண்டாக வெட்டி ஒரு தாம்பழத்தட்டில் அல்லது ஒரு வாழை இலையின் மீது வைத்து உங்கள் வீட்டு ஈசான்ய மூலையில் இந்த வெட்டிய பூசணிக்காயை வைக்க வேண்டும். அவ்வளவுதான் பரிகாரம். காலையில் எழுந்து குளித்து விட்டு காலை எட்டு மணிக்கு முன்பாக இதை வாங்கி வந்து உங்கள் வீட்டு ஈசான்ய மூலையில் வைக்கணும். தாய் தந்தை உள்ளவர்கள், தாய் தந்தை இல்லாதவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை இந்த நாளில் செய்யலாம். ஈசான்ய மூலைங்கிறது சனி மூலை என்று சொல்வாங்க. வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அந்த வடகிழக்கு மூலை தான் ஈசான்ய மூலை. தரைப்பகுதியில் தான் வெட்டிய பூசணிக்காயை வைக்கணும். டேபிள் மீது இந்த இடத்துல வைக்கக்கூடாது. அமாவாசை தினம் முழுவதும் அந்த பூசணிக்காய் உங்களுடைய வீட்டிலே இருக்கட்டும். அமாவாசை இரவு ஒன்பது மணிக்கு மேலே அந்த வெட்டி வைத்த பூசணிக்காய் துண்டுகளை எடுத்து ஒரு கேரி பேக்கில் போட்டு கட்டி வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் போட்டு விட்டு வர வேண்டும். குப்பை தொட்டியில் தான் போட முடியும் என்றால் குப்பை தொட்டியில் பூசணிக்காய் போட்டு வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் வைத்து விடுங்க. வீட்டுக்குள்ளேயே வைக்க வேண்டாம். இந்த அமாவாசை திதியில் வெட்டிய வெள்ளை நிற பூசணிக்காய் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலும் அது தன்னகத்தை ஈர்த்து கொள்ளும். உங்கள் வீட்டில் பிரச்சனைக்கு காரணமாக எந்த ஒரு விஷயம் இருக்கிறதோ அந்த ஒரு விஷயத்தை சரி செய்ய இந்த பூசணிக்காய் பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும். உதாரணத்திற்கு வீட்டில் கண் திருஷ்டி இருக்குது, எதிர்மறை ஆற்றல் இருக்குது, யாரோ ஒரு நபர் உங்களுடைய வீட்டுக்கு ஏவல் பில்லி சூன்யம் வச்சுட்டாங்க, வீட்டில் இருப்பவர்களுக்குள் சண்டை சச்சரவு, மன நிம்மதி இல்லை, வீட்டில் சுபகாரிய தடை என்று பல வருடங்களாக உங்களை துரத்தி வரக்கூடிய எந்த ஒரு பெரும் கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த தினம் செய்யக்கூடிய எளிய பரிகாரம் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டும். இந்த பரிகாரத்திற்கான பலனை அடுத்த பதினைந்து நாட்கள் நீங்கள் உணர்வீங்க. நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. அது சக்தி வாய்ந்த இந்த தினத்தை யாரும் தவற விடாதீங்க. இந்த பரிகாரத்தை மற்ற அமாவாசை நாளில் செய்வதை காட்டிலும் இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அமாவாசையில் செய்வது மிக மிக சிறப்பு. அதனால தான் இந்த அமாவாசையில் இந்த பரிகாரம் செய்கிறத உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறேன். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும். புரிஞ்சதுக்கேற்ப இந்த நாளில் பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கும்பராசி அவிட்டம் மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிக்கக்கூடிய உங்களுக்கு ஆவணி அமாவாசைக்கு பிறகு கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சஞ்சரிப்பதால் இதுவரையில் இல்லாத பயம் மனதில் தோன்றும். எதிரிகளால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் செயல்களில் தடை தாமதம் ஏற்படும் என்றாலும் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்கள் நிலையை உயர்த்துவார். அப்புறம் கேடயம் போல் உங்களை பாதுகாப்பார். சுபிட்சமான பலன்களை வழங்குவார். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி தருவார். பிள்ளைகளால் பெருமை உண்டாக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுடைய ஏக்கத்தை தீர்ப்பார். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட வழக்கை முடித்து வைப்பார். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, தெய்வ அருள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் சுய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார்.
மற்றவர்களுக்கு முன்பாக செல்வாக்கோடு வாழக்கூடிய நிலை உருவாக்குவார். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவியை வழங்க வைப்பார். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் அமையும். எந்த விதமான நெருக்கடிகள் வந்தாலும் அதிலிருந்து மீளக்கூடிய நிலையை உண்டாக்குவார். சப்தமஸ்தானத்தில் சூரியன் கேது சஞ்சரிப்பதால் நண்பர் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். வாழ்க்கை துணையை அனுசரிப்பது நன்மை தரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி கவனமாக செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு சதயம்ல பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை உடனே நடத்தி முடித்து விட வேண்டும் என்ற வேகத்தோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு நன்மை ஏற்படும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்ரம் அடைந்துள்ள நிலையில் யோகக்காரகன் ராகு ராசிக்குள் சஞ்சரித்தாலும் ஐந்தாவது இட குருவின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் உங்கள் நிலையில இருந்த சங்கடம் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் போகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். உங்களுக்கான செல்வாக்கு உயரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். நீண்ட நாட்களாக முடியாமல் இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு, அவர்களுடைய உதவி கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகள் சிலர் உங்கள் வியாபாரத்தை இடமாற்றம் செய்யலாம். சிலர் ரசிக்கக்கூடிய இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு குடி போகலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வரும். அப்புறம் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் தொடக்கத்தில் வரவு அதிகரிக்கும். எடுத்த வேலைகள் முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் கவனமாக இருப்பது நல்லது. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு இப்படி இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்துக்குங்க. நெக்ஸ்ட் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். தெளிந்த ஞானமும் திடமான சிந்தனையும் கொண்ட உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு முன்னேற்றங்கள் ஏற்படும். குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கடந்த கால நெருக்கடிகள் விலகும். உங்கள் செல்வாக்கு உயரும். பல்வேறு முயற்சிகள் செய்தும் நடைபெறாமல் இருந்த வேலைகள் இப்போது முடிவிற்கு வரும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் நீங்கி உங்களுக்கு எல்லாமே வசமாகும். பிள்ளைகள் உங்களுடைய கனவை நனவாக்குவாங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். சிலர்லாம் புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலை உண்டாகும். அதுவும் வந்து தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயரும். எதிர்பார்த்த பணம் வரும். உங்களுடைய கனவுகள் நனவாகும். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வரவு உயரும். வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். உங்கள் தேவை பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். விலகி இருந்த உறவுகள் உங்களை தேடி வந்து உதவி கேட்பாங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். நினைத்த வேலைகள் நினைத்தபடி நடந்தேறும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான பலனை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.